krishnagiri சுங்கச்சாவடியில் சசிகலாவை வரவேற்பதற்காக வந்த கார்களில் 2 கார்களில் தீப்பற்றிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சசிகலா தமிழகம் வருகிறார் என கடந்த ஒரு வாரமாக பரபரப்பாக பேசப்பட்டது. அவரை 500 முதல் 1000 கார்கள் பின்தொடரும் என அமமுகவினர் பிதற்றி வந்தனர். ஆனால் மிக குறைந்த அளவிலான கார்கள் மட்டுமே அவரை தற்போது பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. செல்லும் இடத்திலெல்லாம் கூட்டம் அள்ளும் என கூறப்பட்ட நிலையில் krishnagiri முதல் லேகேசனிலே வெறும் 200 முதல் 250 பேர் மட்டுமே இருந்தனர். அதிலும் பாதி பேர் பத்திரிகையாளர்களே. சிறையிலிருந்து தண்டனை அனுபவித்து வெளியில் வரும் சசிகலா என்ன தியாகியா? அவருக்கு ஏன் இவ்வளவு பில்டப் கொடுக்கிறார்கள் என மக்கள் பேசிக் கொள்கிறார்கள்.
போகாதீங்க, போகாதீங்க சார். நான் வேணாம், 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 வந்துரு. நீ யாரு மேல ஹேண்ட் பிரேக் எடுக்க முடியாது, கிட்ட போக கூடாது. டேய் ரவி, அந்த கண்ணாடி ஓடிச்சு.
கொஞ்சம் வாங்க. ஏய், என்ன என்ன சார்? வணக்கம் சார்.
முன்னாடி போலாம் வாங்க.